Hello friends, welcome to Selvi Samayal channel. நான் வந்து லட்டு செஞ்சுருக்கேன். ஏற்கனவே லட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். மறுபடியும் மீண்டும் கேட்டாங்க, அதனால் ரொம்ப பிடிச்சிருச்சு போல், அதனால் மீண்டும் செஞ்சுருக்கேன். இதோட இதில் கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்து பூந்தியாக தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இனிப்புக்கு இனிப்பும் ஆச்சு, காரத்துக்கு காரமும் ஆயிடுச்சு. ரெண்டுமே நல்ல பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் லட்டு செய்யும்போது இது மாதிரி தனியாக கொஞ்சம் மாவு எடுத்து பூந்தியும் செஞ்சு வச்சுக்கோங்க. காரம் ஸ்வீட் ரெண்டும் சேர்ந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துலேயே இருக்கிற பெல்லை டச் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.